ஆசை இருக்கு. பெரிய தள்ளி உட்கார்றான். 20 ரூபாய்க்கு அப்படியே ஏறிக்கிட்டு வருவ. தள்ளு பின்னாடி என்ன ஆட்டம் பார்க்கணும்ல, தள்ளு பின்னாடி. ஆட தள்ளுறா பின்னாடி.
அதுக்கு மேல போனா பள்ளமா இருக்கியா?
ஆடா விழுந்துரு.
தூம கட்டிட்டு கீழே விழுந்துருவேன்.
பார்த்து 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 கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி தள்ளி உட்காருனே, செத்துக்கிட்டு போயிடாத.
பிள்ளைய ஆட சொல்லு. உட்காரு. ஆட சொல்லு, ஆட சொல்லு.
போமா பாப்பா, போ சாமி. இதுக்கெல்லாம் வாதிக்காத, 20 ரூபாய்க்கெல்லாம் வந்துருமா.
ஏன் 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 என்ன?
அம்பிடுத்தேன் அம்பிடுத்தேன்.
ஏன் 30 ரூபாய்க்கு அந்த பிள்ளை வந்ததா நின்னுச்சு?
டேய் வந்து நினைச்சு எல்லாட்டி எட்டத்துல இருந்தே காட்டியிருப்போம் நாங்க.
ஏன் வந்து நின்னதுக்கு 30 ரூபாயா?
30 ரூபா பணம் இருந்தா உருவியா?
ஏய் பிள்ளைய ஆட சொல்லியா? அட என்னையா பெரிய பானா பானா
மாடு வாங்க போகலையா?
மசுரலா போவேன். ஆடு போன மயிறு போச்சியா?
உருவுனே உருவுனே.
100 ரூபாய்க்கு ஆட சொல்லியா?
100 ரூபாய்க்கு லேசா முன்னாடி உட்காந்துக்க பாவம். எச்சியை ஒழு விட்டுக்கிட்டே வர கிடக்குற சனியை முடிச்சவனே. போப்பா போமா போ. கையை காட்டு. குடியாந்துரு.
ஏன் ஏன்
அவ்வளவுதான்.
ஏன் 100 ரூபா காசு கொடுத்தாயா?
டேய் 100 ரூபாய்க்கு கையை காட்டினதே பெரிய விஷயம்.
போயாங்கிட்ட எங்க அப்பத்தா கிட்ட 10 ரூபா கொடுத்துருந்தா பையன் காட்டியிருக்கான்.
எந்த பையடா?
குறுக்கு பையில தான் காசு வைக்க.
சரி சரி சரி.
ஏ பிள்ளைய ஆள சொல்லியா?
ஆனா பணம் இருந்தா உருவியா?
அட என்னையா பெரிய பானா
மாடு வாங்க போகலையா?
மாடு மாச்செல்லாம் வாங்க போவேன். பொம்பளை பிள்ளை எவ்வளவா எனக்கு மாடு பெருசு? 200 ரூபாவா? 200 ரூபாய்க்கு ஆட சொல்லியா?
என்ன சரியான கிறுக்கன்னைக்கு மாட்டிக்கிட்டேன். சரி
ஆட சொல்லு, ஆட சொல்லு.
போமா போமா போமா, சும்மா போ, பயப்படாத.
போ பாப்போம். தம்பி காட்டு லேச
லேசா காலை மட்டும் காட்டு. லேசா உடியாந்துரு உடியாந்துரு. பயம் வெறி வெறி. சை கரம்.
ஏயா
என்னத்தை நாங்க என்னத்தை காட்ட சொல்றோம், நீ என்னத்தை பாக்குற?
காலு தெரியல தூக்கி பார்த்தேன்.
என்னது?
காலு தெரியல தூக்கி பார்த்தேன்.
அதுக்கு நீ 1 லட்ச ரூபாய்க்கு செக்கு கொடுக்கணும்.
பட்டிக்கா சகலத்துக்கு செத்தாயா என்னம்மா? ஏ பிள்ளைய ஆட சொல்லுங்கயா.
உருவனே உருவனே, நீ ரொம்ப ஏமாந்து போயிட்ட.
காசு அடியா, காசு அடியா.
பணத்தை கொண்டு அமௌண்ட்டை வெயிட்டா கொடுனே.
என்னையா பெரிய பொண்ணு? ஏய் இங்க நான் பொம்பளைன்னா பொண்டாட்டியை கூட வித்துருவேன்.
உன் முகரை பார்த்தாலே தெரியுது.
காலையில சொல்லிடுறேன்.
யார்கிட்ட?
உன் பொண்டாட்டி
ஏன் பொண்டாட்டி விற்கிறேன்னு சொன்னா பொண்டாட்டின்னு சொன்னேன். யாரு பொண்டாட்டி கிடைச்சாலும் விற்பேன். நீ ரொம்ப பேசுற உன் பொண்டாட்டியை வித்துருவேன்.
அப்படி சொல்லியா?
தம்பி மாடு வாங்க போற கயிறு இருக்கா?
ஏன்னா சாமி
கயிறு இருக்கா?
பத்திரமா வச்சுக்க.
நம்ம ரெண்டு பேர்த்துக்கு இல்லையா? ஏய் 700 ஓவா.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
அப்படி மாட்டு ஒப்பந்தனே.
சொல்லியா?
மாடு மாடு என்ன மாடு வாங்குறது?
மாடு மசாலா வாங்க பேசாம இருக்கியா? மாடு மாடு ஆட சொல்லியா?
இல்ல நீ ஒன்ன தொடுமா.
ஓ ஓ ஓ ஓ ஓ,
நீ இல்லாம ரெண்டுல ஒண்ணு தொட சொன்ன.
பாட்டு பாட்டையா விளக்கண்ண பாட்டு?
ஏது ரெண்டுல ஒண்ணு தொடங்குறதான பாட்டா?
ஆமா,
நான் கேட்டதே இல்லை.
நீ என்ன மாட்டு கொம்ப பிடிக்கிற மாதிரி போற?
ஒண்ணு செய்வான் மைச்செட்டுக்காரர் கேட்டு பாப்பையா, ரெண்டுல ஒண்ணு தொடர்ந்து பாட்டு இருக்குதா? இல்ல இல்ல. அப்ப காமி காட்டுதான்.
அவரு உன் சகலையாட்டுறது.
ஏய் ஆட முடியாதா?
ஆட முடியாது போயா.
ஏயா
ஏம்மா, ஏம்மா, ஆடுமா, உன்னை நம்பி ஏகப்பட்ட ரூபா வாங்கி வச்சிருக்கேன்.
காசு வேற
போமா, பணம் கொடுத்துருவியா?
காலையில ஆசா கட்டணும், வீட்டு வாடகை கொடுக்கணும்.
பணம் கொடுத்தாதான் ஆடுவியா? அட என்னம்மா பெரிய பானை, பெரிய பானா. நான் உட்காடுறேன்.
அப்புறம்
1000 ஓவா ஓவா. ஆட சொல்லியா?
ஏற்கையா ஏற்கையா
வாடா.
என்னைய ஒரே வாக்கில்
நீ ஏம்மா ஏன் சொன்ன?
நான் பாட்டு பாடலையா?
ஏமா தெரியாம தான் கேக்குறேன்.
என்ன கேளு கேளு.
ரெண்டுல ஒன்ன தொடங்குறது பாட்டு, எரிக்கியா எரிக்கியாங்கிறதுல பாட்டா?
ஆமா ஆமா,
இல்லம்மா, நல்ல பாட்டா பாடி யாருமா?
நல்ல பாட்டா. காசு கொடு.
காசு காசு காசு.
இருந்தே பறக்குமே.
அட என்ன பெரிய காசு, என்ன பெரிய காசு?
ஆ,
ஏ 1500 ஓவா.
நீ குடு குடு.
ஆனா ஒரு கண்டிஷன், நான் சொல்ற மாதிரிதான் பிள்ளை ஆடணும்.
என்ன ஐயா? எப்படி?
பிள்ளை அங்கிருந்து வரணும்.
ஆ, பாருடா.
இந்த காலை இங்கிட்டு தூக்கணும், அப்புறம் இந்த காலை இங்கிட்டு தூக்கணும், அப்புறம் ரெண்டு காலையும் தூக்கணும்.
ஆ,
தூம கட்டின்னு விழுந்துரும்னே.
தூமுகட்
தூமக்கட்டின்னு விழுந்தா நான் பை நிறைய அள்ளிட்டு போயிருவேன். தூமக்கட்டிய நீ காலை தூக்கணும், நான் உட்காந்து பார்க்கணும். காசு என்னமா பெரிய காசுன்னா 1500 போவா.
மாடு வாங்குற பணமே போச்சு.
போன மயிறு போச்சு போயா. இங்க பாரு பாப்பா, நீ காலை தூக்குறப்போ நான் அங்க உட்காந்து பார்ப்பேன். கோணவா என் கொட்டாய் விட்டது மாதிரியே இருக்கணும். கோணவா என் கொட்டாய் விட்டு பார்த்துருக்கியா?
எப்படி
நீ காலை
கட்டி போடி கட்டி போடி கட்டி போடிடா
காசு பூரா சொத்து போச்சு.
மானம் கெட்டு போயிடுவடி.
ஏமா நீலாமா கட்டி பண்ணி சொன்ன?
பொம்பளை பிள்ளை முத சின்ன பிள்ளை தான் ஐயா.
வாயில வண்ண புத்த வைக்க பாட்டு தாயா பாண்டு.
அப்படியா? சரி பாடியா, நல்ல வேற பாட்டு பாடி ஆடுமா.
போய் தள்ளி உட்காரு. பொத்து கீழே பொத்து. மச்சான் பேரு மதுரை, நின்னு பாரு எதிர. மச்சான் பேரு மதுரை, நின்னு பாரு எதிர. நாடு கட்டி பறந்து வருவோம், ரெண்டு காலு முட்டுற.
செத்தா சிவனா.
ஏன் அழுகிறேன்னு கேக்குறியாம்மா? நீ காலை தூக்கணும்னே எங்க ஊர் நாட்டாம்காரர் ஞாபகம் வருதுமா?
ஏன் நாட்டாம என்ன சொன்னாரு?
எங்க ஊர் நாட்டாம்காரர் தங்கமான மனுஷன்.
ஐயோ, அவர் தங்கமான மனுஷனாச்சே.
இறங்க குணம் உள்ளவர்.
சரி,
எங்க ஊர் வீதியில ஒரு 5 வயசு பொம்பளை பிள்ளை மொட்டை குண்டியா விளையாண்டுட்டு இருந்துச்சு.
சின்ன புள்ள.
சரி.
விளையாண்டுட்டு இருக்கவும் நம்ம ஊர் நாட்டாமக்காரர் பார்த்தாரு.
ஆ
என்னடா இது, ஒரு சின்ன பிள்ளை நம்ம ஊர்ல மொட்டை குண்டியா விளையாடுது, இப்படி விளையாண்டா நம்மளுக்கு அவமானம்
ஆ சரி.
சரி நினைச்சுக்கிட்டு கொடுத்து
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு 500 ரூபா பணத்தை கொடுத்து பாப்பா துணி வாங்கி போட்டுக்கன்னு கொடுத்துட்டாரு.
நல்ல மனுஷன்.
அந்த பிள்ளையை கொண்டுட்டு போய் அவங்க அம்மாட்ட கொடுத்துருச்சு. கொடுத்தோடனே அவங்க அம்மா கேட்டிருக்குது, ஏன் பாப்பா நீ சின்ன பிள்ளையா இருக்க, 500 ரூபா பணம் வச்சிருக்கியே ஏது?
என்னன்னு ஏது கேட்பாங்கல்ல வீட்டுல.
கேட்டோடனே இந்த பிள்ளை சொல்லிருச்சு, ஏம்மா நான் துணிமணி இல்லாம விளையாண்டுட்டு இருந்தேன், நம்ம ஊர் நாட்டாமக்காரர் துணி வாங்கி கொடுக்க சொல்லி 500 ரூபா கொடுத்தாரு.
என்னன்னு உண்மையை சொல்லிருச்சு பிள்ளை.
இந்த பிள்ளை உண்மையை சொன்னோடனே அவங்க அம்மா யோசனை பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
என்னன்னு
நம்ம பிள்ளை 5 வயசு பிள்ளை மொட்டை குண்டியா விளையாண்டதுக்கு நாட்டாமக்காரர் 500 ரூபா கொடுத்துருக்கிறாரு, நம்ம மொட்டை குண்டியா போனா எவ்வளவு கொடுப்பாருன்னு நினைச்சுக்கிட்டு இந்த பொம்பளை துணிமணி எல்லாம் கழட்டி போட்டு
ஆத்தாடி
யாத்தி
அம்மா ரெடியா நடந்து வர. எங்க ஊர் நாட்டாமக்காரர் காலங்காத்தால வீட்டை விட்டு
காலங்காத்தால
அந்த நேரம் பார்த்து
கிளம்பி வர.
அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் வரத்தை பாரு.
வீட்டுல விட்டு வந்தவர் கீழே குனிஞ்சா நிமிர மாட்டார்தா?
ஆமாமா நல்ல மனுஷன். அதான் குனிஞ்சதில் நிமிராம நடக்கிறது
நாட்டாமக்கார் இல்லையா?
ஆமா, இப்படியே வந்தவர் காலு மொழு மொழுன்னு தெரியும், என்னடா ஒரு மாதிரி தெரியுதுன்னு இப்படி நிமிர்ந்து பார்த்தாரு.
பார்த்தாரு.
3 ரூபா காசு கொடுத்தாரு.
எதுக்கியா 3 ரூபா?
எதுக்குன்னு கேட்கிறியா? விளையாடுவாங்க தேம்
பிளேடு வாங்கி என்ன பண்றது?
என்னமோ கை கால் நகை நீளமா இருந்திருக்கும். நானா இருந்தேன்னா 1 ரூபா தான் கொடுத்துருப்பேன்.
எதுக்கு எதுக்கியா தீப்பெட்டி?
தீப்பெட்டி வாங்கத்தேன் பத்த வச்சா போசுக்குன்னு மாஸ்டர் நம்மளுக்கு அண்ணா. அந்த மாதிரி நல்லா ஆடுறேன். காசு எவ்வளோ?
என்னென்ன பாக்குற?
என்னண்ணே என்னண்ணே காசு இல்லையா?
காசு இல்லையா?
இங்க வாடா, கூட்டி போ, கூட்டி போ, பிள்ளைய கூட்டி கூட்டி ரூமுக்குள்ள ஓடு.
தலைக்கார கூட்டி போ, கூட்டி போ, கூட்டி போ.
பணம் இல்லைன்னா,
ஏய் பிள்ளைய ஆட சொல்லியா?
பணம் இல்லைன்னா இங்க வேலை இல்லப்பா.
சும்மாவெல்லாம் உனக்கு ஆட முடியாது.
ஏமா என்னை பார்த்தா பாவமா தெரியல.
இப்ப என்ன ஆடணுமா? நான் இந்த பைய கொடு.
டேய் இங்க வா, உனக்கு பிள்ளை ஆட்டம் பார்க்கணும்.
பைய பைய பைய
ஆடா பையன் வேமா குடுறா,
அப்படி சொல்ல வேண்டியதான். பையன் கொடுங்க, நான் மெதுவா போறேன்.
பையன் வேமா கொடு, அவனுக்கு வாங்க வாங்கிப்பான்.
பைய போய் குடியா.
டேய் அந்த தோல்ல இருக்க துண்டடு, பெரிய ஒரு பெரிய ஊர் நாட்டாம.
ஆட சொல்லு, ஆட சொல்லு.
ஆமா,
ஐயா ஆமா, ஒரு பெரிய ஊர் நாக்கிற கழட்டியா மேல உருமா கழட்டியா.
என்ன பெரிய துண்டு? ஏய், என்ன பெரிய உருமா?
டேய் ரொம்ப ஆட்டம் பார்க்கணும்னு ஆர்வமா இருக்க, அந்த பனியோன கழட்டு.
ஆட சொல்லு, ஆட சொல்லு. வா, வா, வா. அட என்ன 30 ரூபா பணியல?
கழட்டு.
அட பொம்பளை ஆசையை பார்க்கணும்ல ஆட்டத்தை.
ஏய் என்ன பெரிய பணியன?
ஆமா,
ஆட சொல்லியா, ஆட சொல்லியா?
ஆட்டம் பார்க்கணுமா?
ஆமா.
நீ ஆட்டம் பார்க்கணும் முதல்ல அந்த வேட்டியை கழட்டியா, வேட்டியை கழட்டியா.
ஆமா. ஏய் வேட்டியை விட்டா மான மரியாதை போயிருமியா?
பிள்ளை ஆட்டம் பார்க்கணும்ல, ஆர்வமா இருக்கல்ல.
ஆமா ஆமா.
மாடு விற்கிற காசு போச்சு, துணிமணி போச்சு, நகை நட்டு அம்மட்டும் போச்சு, இருக்கிற அந்த ஒரு மயிர் வேட்டியை கழட்டி குடியா.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு. மாடு வாங்குற பணமே போச்சு. என்ன பெரிய வேட்டி வேணாம் ஐயா, உள்ள சட்டி போடாம வந்துட்டு
என்னது?
என்ன ஆட கழட்ட மாட்டியா?
சட்டி போடல. ஏய் இருமா, ஏமா ஏமா
கழட்ட மாட்டேங்கிற, என்ன பண்ண சொல்றேன்?
ஏமா ஏமா
அட பொரியா பொரியா பொரியா.
கோவப்படாத, கோவப்படாத, குடுனே குடுனே.
ஏய் இருமா, ஏமா.
அட பொறுமா பொறுமா
அண்ணே வேற பக்கம் ப்ரோக்ராம் இருக்கு, நாங்க போகணும். டக்குன்னு ஆட்டம் பார்க்கணுமா வேணாமா?
எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுனே.
வேட்டியை கொடுத்தா பிள்ளை ஆடுமா?
வேட்டியை கொடுத்தா புள்ள தாறுமாறு ஆடும்னே, ஆட்டம் கட்டி ஆடும்.
இல்ல.
ஆமா.
வேட்டியை கொடுத்தா அந்த புள்ள ஆடுது இல்லையா, எனக்கு ஆடுதியா?
என்ன ஆகுதுடா?
கை காலுதேன்.
சரி.
அந்த வேட்டி தானே வேணாம்.
ஆமா.
வேட்டியை கொடுத்தா ஆடுவேன்.
ஆடுவேன்.
வேட்டியை கொடுத்தா ஆடுமா? அட என்னையா பெரிய வேட்டி அதை சொல்லு.
ஏய், கீழே பாரு, கீழே பாரு.
அட கீழே வர்றா.
அது விடமாட்டார்கள், இன்னைக்கு விடமாட்டார்கள், விடமாட்டார்கள்.